வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவித்தல் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த சேனல் வந்து கனடாவில் இருக்கின்ற தமிழர்கள் வேலை தேடுவதற்கான ஒரு சேனல். ஆகவே நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு குழுவில் இணைகிறதுக்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். ஏனைய நாட்டு தொலைபேசி இலக்கங்களை பயன்படுத்தாதீர்கள். அதே போல இந்த வேலைகளுக்கு வெளிநாடுகளிலிருந்து நீங்க அப்ளை பண்ணினா இதுக்கு பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ வேறு நாடுகள்ல இருந்து இதை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா, ஒருவேளை கனடாவில் இருக்கிற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்காக இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ஓகே, மற்றபடிக்கு இதை பார்த்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ கனடாவில் இருந்து நீங்க வேலை தேடுறீங்க அப்படின்னு சொன்னா இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலையும் இணைந்து கொள்ளுங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதலாவது கருத்துரையிலையும் இருக்கின்றது. நன்றி. வீடியோவுக்குள் செல்லலாம். ஆம்நேயர்களே, இன்றைய நாளுக்கான இரண்டாவது வேகன்சி அப்டேட் இது வந்து குழந்தை பராமரிப்பாளருக்கான ஒரு வேகன்சி அப்டேட் இருக்கின்றது. தனியார் வீடுகளிலே குழந்தைகளை நீங்கள் பராமரிக்கின்ற வேலை இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே பிரிட்டிஷ் கொலம்பியாவில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணித்தியாலத்திற்கு 18.50 சதம் டொலர்ஸிலே உங்களுக்கு வழங்கப்படும். வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. பெர்மனன்ட் ஃபுல் டைம் ஜாப்பாக இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல higher secondary graduation certificate, school certificate தேவைப்படுகின்றது. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சிறப்பாக இருக்கும். ஏராளமான நிபந்தனைகளும் இருக்கின்றது நேயர்களே. இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னதாக நீங்கள் ஒருக்கா வாட்ஸ்அப் குரூப்ல இந்த வேலையினுடைய விவரங்களை பார்த்து விட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் amandwp.kamboj@outlook.com. நனாய்மோ பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்த வேகன்சி இருக்குது. தபால் மூலமாக கூட அப்ளை பண்ணலாம். ஸோ டீட்டெயில் எல்லாம் வாட்ஸ்அப் குரூப்ல போற நேயர்களே, ஸோ மறக்காம வாட்ஸ்அப் குரூப்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணுங்க. நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம்.